அகதா கிறிஸ்டியின் டிக் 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 டிக். அத்தியாயம் பத்தொன்பது. பண்டிலின் சாகசங்கள். பண்டில் பிராண்ட் ஒரு ஊக்கமுள்ள பெண், கற்பனை திறன் அதிகமுள்ள பெண்ணும் கூட. இரவு நேரத்து திட்டத்தில் ஆபத்துக்கள் உண்டு என்ற சாத்தியமிருப்பதால் பில் அப்படி அவர் இல்லாவிட்டால் ஜிம்மி நிச்சயம் இவளுடைய பங்களிப்பினை தடுப்பார்கள் என்று சரியாய் கற்பனை பண்ணி வைத்திருந்தாள். நானும் வருகிறேன் என்ற வாக்குவாதத்தில் நேரத்தை விரயமாக்குவதல்ல பண்டிலின் தேவை. அவள் செய்ய வேண்டிய திட்டங்களை அவளே தீட்டி அவற்றுக்குண்டான ஏற்பாடுகளையும் அவளே முடிக்கிருந்தாள். டின்னர் முடிந்ததும் இவளுடைய படுக்கை அறையிலிருந்து கவனித்த ஒரு சிறு நோட்டமே பண்டிலுக்கு போதுமானதாக அமைந்தது. அப்பேயின் சாம்பல் நிற சுவர்கள் முழுக்கவும் பச்சை நிற பாசி கொடி படர்ந்து கிடப்பது பண்டில் அறிந்ததே. குறிப்பாய் இவளுடைய அறை ஜன்னலை ஒட்டி படர்ந்திருக்கும் பச்சை கொடி குறிப்பிடும் படியான வலு பெற்றிருந்தது. பண்டிலின் விளையாட்டு திறமைக்கு அது உகந்தது. பில் மற்றும் ஜிம்மி ஆகியோர் செய்து கொண்ட ஏற்பாடுகளில் பண்டில் எவ்விதமான தவறையும் காணவில்லை. ஆனால் அவர்கள் இன்னும் ஆழமாய் திட்டமிடவில்லை. இவளுடைய கருத்தானது இதை போய் சொல்லிக்கொண்டு அவர்களை விமர்சனம் பண்ண விழைவல்லை. ஏனென்றால் அந்த ஆழ்ந்த திட்டங்களை இவளே நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதே பண்டிலின் அவா. சுருங்கச் சொல்ல போனால் பில்லும் ஜிம்மியும் அப்பேயின் உள்பகுதிகளை சார்ந்தே திட்டங்களை வரைந்து கொண்டிருக்கும் பொழுது பண்டில் வீட்டுக்கு வெளியே தனது திட்டங்களை வகுத்து கொண்டிருந்தாள் எனலாம். போய் தூங்கு என்று தரப்பட்ட விடுதலை பண்டிலின் திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ள இவளுக்கு உகந்த இன்பத்தை அள்ளி தந்தாலும் எப்படி அந்த இரு இளைஞர்களையும் ஏமாற்றுவது என்பது மட்டும் இவளுக்கு முன்னின்று பயமுறுத்திய நிஜ கேள்விதான். சாதுரியம் மிகுந்த மூளைக்கும் பில்லுக்கும் என்றும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவனுடைய பண்டிலின் குணம் பற்றி அவனுக்கு தெரிந்திருக்குமே. ஜிம்மி தேசிகர் கன்னி பண்டிலோடு இப்பொழுதுதான் பழக ஆரம்பித்திருப்பதால் துணிச்சலான பண்டிலின் குணம் அவனுக்கு தெரிந்திருக்குமோ தெரிந்திருக்காதோ? தனது அறையில் தனியாய் பண்டில் விடப்பட்டதும் உடனே துரிதமாய் இயங்க ஆரம்பித்தாள். முதல் வேலையாய் மாலை வேளைக்கு அணிந்திருந்த உடையையும் அதற்கடியில் அணிந்திருந்த மெல்லிய லைனிங் துணியையும் களைந்தாள்.
மீண்டும் அடியிலிருந்து ஆரம்பித்தாள். தன்னுடைய வேலைக்காரியை பண்டில் கூட அழைத்து வரவில்லை. மேலும் தனக்கான துணிமணிகளை இவளேதான் எடுத்து வைத்துக் கொண்டு கிளம்பினாள். இல்லையென்றால் அந்த வேலைக்காரி எதற்காக முதலாளி அம்மா சவாரிக்கு உடுத்தப்படும் அரைக்கால் சட்டைகளை எடுத்துக்கொண்டு கிளம்ப வேண்டும் என வியந்து போயிருப்பாள். சவாரிக்கு உடுத்தப்படும் அரைக்கால் சட்டைகள், ரப்பர் அடி கொண்டு ஷூக்கள் மற்றும் கருமையான மேலங்கி ஆகியவற்றோடு உத்தத்திற்கு தயாரானாள் பண்டில். மணி என்னவென்று பார்த்தாள். பனிரெண்டரை தான். ரொம்பவும் சீக்கிரம். என்ன நடக்கப் போகின்றதோ அது இத்தனை சீக்கிரமா நடந்து விடாது. வீட்டில் இருப்போர் அனைவரும் தூங்க அவகாசம் ஒதுக்க வேண்டும். திட்டப்பணிகளை துவங்க ஒன்றரை என நேரம் குறித்து கொண்டாள் அவள். விளக்கினை அணைத்துவிட்டு காத்திருப்பதற்காக ஜன்னலை ஒட்டி உட்கார்ந்து கொண்டாள். ஒதுக்கிய நேரம் வந்ததும் எழுந்தாள். ஜன்னலின் சாய்வு பலகையை வெளிப்புறம் தள்ளி வழி பண்ணிக்கொண்டு மரச்சட்டத்தில் கால் பதித்தாள். இரவு ஜில்லென்று மந்தகாசமாகவும் அசைவற்றும் இருந்தது. நட்சத்திர ஒளி இருந்ததே ஒழிய நில ஒளி இல்லை. சுலபமாய் இறங்க முடிந்தது. பண்டிலும் அவளுடைய இரண்டு சகோதரிகளும் சிம்னி ஸ்பார்க்குகளில் பூனை போல மரத்தில் விறுவிறு என ஏறி விளையாடுவார்கள். ஆகவே இவளுக்கு தலலாபமாயிருந்தது. மூச்சிறைக்க ரோஜா பாத்திகளில் வந்து இறங்கினாள் இவள், எவ்வித சிராப்பிகளும் இன்றி. தனது திட்டங்களை நடைமுறைப்படுத்த சில கணங்கள் அவளை எடுத்துக்கொண்டாள். வான்வழி அமைச்சர் மற்றும் அவருடைய செக்ரட்டரி ஆகியோர் தங்கியிருக்கும் பகுதி மேற்கு பக்கத்தில் உள்ளது என்பது பண்டிலுக்கு தெரியும். அது இப்பொழுது பண்டில் நின்று கொண்டிருக்கும் பகுதிக்கு எதிர்புறம். வீட்டின் மேற்கு மற்றும் தெற்கு பக்க சுவர் பகுதிகளை ஒட்டி பெரிய தாழ்வார பகுதியான டெரஸ் ஓடியது. அது சுவர் எழுப்பப்பட்டுள்ள ஒரு பழ பந்தலுக்கு அருகில் திடுமென முட்டி முடிந்தது. மரப்பாத்தி பகுதியிலிருந்து வெளியேறிய பண்டில் தெற்கு பக்கமாய் நீண்டபடி டெரஸ் துவங்கிய புள்ளிக்கு வந்தாள். வீட்டின் நிழலுக்குள் தன்னை மறைத்தபடி மெல்லிய ஒலியற்று நடந்தபடி முன்னேறலானாள். ஆனால் டெரஸில் இரண்டாவது வளைவினை அடைந்த போது பெரிய அதிர்ச்சி பண்டிலை அறைந்தது. இவளுடைய வழியை மறிக்கும் ஒரே நோக்கத்தோடு அங்கொருவன் நின்று கொண்டிருந்தான். அந்த நொடியில் அது யார் என்று அடையாளம் கண்டு கொண்டு விட்டாள் பண்டில். சூப்பரண்டென்டன்ட் பேட்டில், பயமுறுத்திட்டீங்க.
அதுக்கு தானே நான் இங்கேயே இருக்கேன் என்றார் பேட்டில் இனிமையாய். பண்டில் அவரை நிமிர்ந்து பார்த்தாள். பலமுறை சூப்பரண்டென்டன்ட் பற்றி பண்டில் நினைத்த அதே எண்ணம் இப்பொழுது அவளுக்குள் எழுந்தது. துளியாவது தன்னை இவர் மறைச்சிக்கிட்டு இருக்கிறாரா? இல்லையே. பேட்டில் விசாலமானவர், அஜானபாகுவானவர், அடியாள் போன்ற தோற்றம் கொண்டவர். ஆகவே மாறு வேஷத்துக்குள் மறைந்துவிட முடியாதவர். மேலும் அதிக ஆங்கிலத்தனம் தெரியாதவர். இவற்றையெல்லாம் கடந்து ஒரு விஷயத்தில் மட்டும் பண்டில் சந்தேகமற இருந்தாள். பேட்டில் முட்டாள் அல்ல. இன்னும் முணுமுணுப்பு குறையாது கேட்டாள். இங்கே அப்படி என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஜஸ்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றார். இங்கே இருக்கக்கூடாதா? யாரும் இங்கே இருக்கிறாங்களான்னு புரிந்து கொள்ள சில நொடிகள் எடுத்துக்கொண்ட பின் விளங்கியதும் ஓ என்று சற்றே பின்வாங்கினாள் பண்டில். உதாரணத்துக்கு நீங்களே மிஸ் எய்லின், இப்படிப்பட்ட நட்ட நடு ராத்திரியில் வாக்கிங் போகும் பழக்கம் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்ப என்ற பண்டில், என்னை உள்ளே போக சொல்றீங்களா என்றாள். ஒப்புக்கொள்வதாய் தலையசைத்தார் சூப்பரண்டென்டன்ட். நீங்க கற்பூரம் எய்லின், இதைத்தான் இதையே தான் நான் சொல்ல வந்தேன். நீங்க வெளியே வந்தது கதவு வழியாகவே இல்லை, பிரெஞ்சு ஜன்னல் வழியாகவா? ஜன்னல் வழியே. படர்ந்திருக்கும் இந்த கொடியை பிடிச்சுக்கிட்டு இறங்குவது எனக்கு சுலபம். அதனை சிறு சிந்தனையோடு நோட்டம் விட்டார் சூப்பரண்டென்டன்ட் பேட்டில். எஸ், நான் திரும்பி போயிடணும்னு சொல்றீங்களா என்றாள் பண்டில். மீண்டும் எனக்கு பிடிக்கல. நான் மேற்கு பகுதி டெரஸ் வரைக்கும் போயிட்டு வரணும்னு திட்டம் போட்டிருந்தேன். அப்படி திட்டம் போட்டிருப்பது நீங்க ஒருத்தரா மட்டும் இல்லாம கூட இருக்கலாம் இல்லையா? பேசும் எல்லாவற்றிலும் பொடி வைத்து கொண்டிருந்தார் ஸ்காட்லாந்து யார்டின் துப்பறியும் மேதை. இங்கே யார் வந்தாலும் அவன் கண்ணில் நிச்சயமா நீங்க படுவீங்க, விளங்குதா என்றாள் பண்டில் காரமாய். அப்படி படணும் தான் என்றார் அவர் அதே இனிமையாய். எந்த அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது இல்லையா? இதுதான் என் குறிக்கோள். அதுக்கு நான் கண்ணில் பட்டாகணும். ஓகே மிஸ் ஹேலின், நீங்க படுக்கைக்கு போகும் நேரமாகியாச்சுன்னு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
அவர் குரலில் இப்பொழுது சட்டென உருவாகியிருந்த உறுதித்தன்மையை யாராலும் தாண்ட முடியாது. உடைந்து போனவளாய் தன்னுடைய பாதையில் திரும்பினாள் பண்டில். கொடியை பிடித்து கொண்டு ஏறும்பொழுது பாதி வழியில் ஒரு புது ஐடியா அவளுடைய மண்டைக்குள் உதிக்க அதன் தாக்கத்தில் பிடி தளர்ந்துவிட விழுந்து விட்டாள். ஒருவேளை சூப்பரிண்டென்டென்ட் பேட்டில் இவளை சந்தேகப்பட்டிருந்தால் அவருடைய நடவடிக்கையில் இருந்த ஏதோ ஒன்று, எஸ், ஏதோ ஒன்று இந்த ஐடியாவை பண்டிலுக்கு ஆலோசித்தது. இவருடைய படுக்கையறையின் ஜன்னல் மரச் சட்டத்தில் கால் பதித்து உள்ளே இறங்கும் போது பொத்துக்கொண்டு வந்த சிரிப்பினை பண்டிலால் தடுக்க முடியவில்லை. இந்த குண்டு சூப்பரிண்டென்டென்ட் இவளை சந்தேகிப்பது கோமாளித்தனம். படுக்கை அறைக்கு திரும்பும் வரை பேட்டிலின் கட்டளையை மீறும் எண்ணமில்லாத பண்டிலுக்கு படுக்கைக்கு தூங்க போகும் போக மட்டும் எண்ணம் வரவில்லை. அல்லது இவள் தூங்கதான் வேண்டும் என்றும் பேட்டில் வற்புறுத்தவில்லை. நடக்க முடியாதவற்றை எதிர்பார்க்கும் வகை கிடையாது அவர். ஏதோ துணிகரமான ஒன்று இங்கு வேறிடத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கும் பொழுது குத்த வைத்து வெறுமனே உட்கார்ந்து கொள்வது என்பது பண்டிலால் இயலவே இயலாத ஒன்று. கைகடிகாரத்தை பார்த்தாள். இரண்டடிக்க பத்து நிமிடம். ஓரிரு நிமிடங்கள் முடிவெடுக்க முடியாத தருணம் கழிந்த பிறகு முடிவாய் தனது அறை கதவினை திறந்தாள் பண்டில். துளி ஓசை கிடையாது. அனைத்தும் ஆடாது அசையாது அமைதியாய் ரேழியில் ஜாக்கிரதையாய் அடிகள் எடுத்து வைக்கலானாள். ஏதோ பலகை ஒன்று எங்கோ கீறிச்சிடும் ஓசையை கேட்டதைப் போல உணர்ந்து நின்றாள். அது தவறான கற்பனை என முடிவெடுத்து மேற்கொண்டு நடக்கலானாள். தற்சமயம் மேற்கு பகுதிக்கு வழி பண்ணி தரும் பிரதான வாயிலுக்கு இவள் வந்திருந்தாள். அப்பகுதியின் வளைவு வரை எச்சரிக்கையாய் போனவள் அப்படியே சுவரோடு ஒட்டிக்கொண்டு தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்த்தாள். அங்கு மாபெரும் ஆச்சரியத்துக்குள் தள்ளப்பட்டாள் பண்டில். காவல்காரனுடைய நாற்காலி காலியாக இருந்தது. ஜிம்மி தேசிகர் அங்கு இல்லை. முழு ஆச்சரியத்தால் அறையப்பட்டாள் பண்டில். என்ன நடந்து நடந்து கொண்டிருக்கின்றது? இந்த இடத்தை விட்டு ஏன் நகர்ந்திருக்க வேண்டும்? இதற்கு என்ன அர்த்தம்? அந்த சமயத்தில் ஒரு கடிகாரம் இரண்டு என அடித்தது. இன்னமும் அங்கேயே நின்று கொண்டு அடுத்து என்ன செய்யலாம் என்று தனக்குள் இவள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்த பொழுது திடுமென இவள் நெஞ்சு அலறி நின்றுவிடும் நிலை உருவானது.
டெரன்ஸ் ஓரூர்கி அறையின் கதவு பிடி மெல்ல திருகிக் கொண்டிருந்தது. பண்டில் கவனித்துக் கொண்டிருந்தாள். வியந்து போனாள். ஆனால் அக்கதவு திறக்கவில்லை. மாறாக அந்த பிடி மெதுவாக பழைய நிலைக்கு வந்து நின்றது. இப்பொழுது இதற்கு என்ன அர்த்தம்? அப்பொழுது சட்டென்று ஒரு முடிவெடுத்து கொண்டாள் பண்டில். ஜிம்மி என்ன காரணம் என்று இதுவரை தெரியாத ஒரு காரணத்துக்காக இடத்தை விட்டு அகன்றிருக்கிறான். ஆகவே பில்லின் தயவினை இப்பொழுது அவள் அடைந்தாக வேண்டும். விரைவாகவும் ஓசை எழுப்பி விடாமலும் பண்டில் ரேழியில் ஓடினாள். முன்னறிவிப்பின்றி பில்லின் அறைக்குள் தடாலடியாய் நுழைந்தாள் அவள். பில், எழுந்திரு, ஓ எழுந்திரு பிளீஸ். அவள் அனுப்பியது அதி அவசர கிசுகிசுப்பு. ஆனால் பதிலில்லை. பில்! மூச்சிரைத்தது பண்டலுக்கு. பொறுமை இழந்து விளக்கினை அவள் எரியவிட பேச்சு மூச்சற்று ஆனாள் பண்டில். அறை காலியாக இருந்தது. படுக்கையில் யாரும் படுத்த அறிகுறியே இல்லை. அப்படியென்றால் பில் எங்கே? சற்றென்று மூச்சடைத்து போனாள் பண்டில். ஓ, இது பில்லின் அறை கிடையாது. பெண்ணின் மேலாடை சேரில் வீசப்பட்ட நிலையில் அங்கிருந்தது. பெண்களின் பல அலங்கார பொருட்கள் டிரெஸ்ஸிங் மேஜையில். கருநிற வெல்வெட் பெண்கள் கோட்டு கேட்பாரற்று நாற்காலியின் முதுகில். இவளுக்கிருந்த அவசரத்தில் தவறான அறைக்குள் நுழைந்திருக்கின்றாள். இது பிரபு அண்ணா ராட்ஸ்கியின் அறை எனில், ஓஹோ, அண்ணா எங்கே? இப்படி பண்டில் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டிருந்த போது இருட்டின் அமைதி படு அலறலாக உடைக்கப்பட்டது. அந்த கலவர ஓசை கீழ்ப்பகுதியிலிருந்து வந்தது. கன நேரத்தில் அறையை விட்டு வெளியேறி படிக்கட்டுகளையும் தாண்டி இறங்கியிருந்தாள் பண்டில். வெறியாய் நாற்காலிகள் இழுக்கப்படும் ஓசைகள் நூலகத்திலிருந்து வந்து கொண்டிருந்தன. லைப்ரரி கதவில் அழுத்தமாய் தன்னை பதித்து நின்று கவனித்தாள். அது பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் இவளால் உள்ளே போய்க் கொண்டிருக்கும் போராட்டத்தினை நன்றாகவே கேட்க முடிந்தது. அடிதடி, பல தடித்த வார்த்தைகளினாலான வசவுகள், அவ்வப்பொழுது சின்ன மரஜாமான்கள் நொறுங்கும் ஓசை. பிறகு தனித்து விளங்கும்படியாகவும் அலறலாகவும் ஒரே முடிவாய் வந்தன தொடர்ச்சியாய் சுடப்பட்ட இரண்டு குண்டோசைகள்.